சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரட்டை இலை சின்னமானது ஓ பன்னீர்செல்வத்தின் கையெழுத்து இல்லாமல் வருகின்ற சட்டசபை தேர்தலில் எடப்பாடியால் பயன்படுத்த முடியாது. தேர்தலில் வேட்பாளர்களிடம் இரட்டை இலை சின்னம் ஒதுக்க வேண்டும் என்றால் ஓ பன்னீர்செல்வத்தின் கையெழுத்து அவசியம் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் கடிதம் கொடுத்துள்ளோம். நிச்சயமாக ஓ பன்னீர்செல்வத்திற்கே இரட்டை இலை சின்னம் உரியது. அதிமுகவின் உயர் பதவியான ஒருங்கிணைப்பாளர் பதவியில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் 2026 வரை உள்ளார் என்றும், பொதுச் செயலாளர் பதவியே தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்படவில்லை என்றும் தெள்ள தெளிவாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாகத்தான் தீர்ப்பு வரும் என்று வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் கூறியுள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல்வேறு பிரச்சனைகளும் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. 8 தேர்தல்களில் அதிமுக தோல்வியடைந்ததும், இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாமல் தவிர்த்ததும், மக்களவை தேர்தலில் மிகப்பெரிய அளவிலான தோல்வியை தழுவி சட்டசபை தேர்தலை சரியான எதிர்கொள்ள தவறியதன் காரணமாகவும் பூத் கமிட்டிகளை இன்று வரை நிர்வகிக்க முடியாமலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக திணறி வருவதை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியுள்ளார். இதற்கு வழிதான் என்ன? அதிமுகவை பொறுத்தளவிற்கு ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையில் ஒரு மாநாடு ஒன்றை நடத்த வேண்டும். அதில் மதுரையை தேர்வு செய்ய வேண்டும். மேலும் திமுகவிற்கு எதிராக அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நலத்திட்ட உதவிகளை மக்களிடம் எடுத்து கூற வேண்டும். இதுதான் உண்மையில் அதிமுகவிற்கு கிடைக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை உறுதி செய்யும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி விளிம்பில்தான் இருக்கிறார். மேலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்கள் பணக்காரர்கள் பட்டியலில் இடம்பெற்று இருப்பதன் காரணமாக அவர்கள் தகுதி இல்லாதவர்களாகத்தான் இருக்கிறார். அதிமுகவை பொறுத்தளவிற்கு தகுதி என்பது திறமையின் மூலமாகத்தான் வேட்பாளர் பட்டியலில் இடம்பெற இதுவரை ஜெயலலிதா அவர்களாலும் சரி, எம்ஜிஆர் அவர்களாலும் சரி கொடுக்கப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களவைத் தேர்தலில் பணக்கார பட்டியலில் இடம்பெற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதால் தேர்தலில் தோல்வியடைந்தோம். இந்த முறையும் அதுதான் நடக்கும். இரட்டை இலை சின்னத்தை ஓபிஎஸ் அவர்கள் கையெழுத்து இல்லாமல் கொடுக்க முடியாது என்று தேர்தல் ஆணையம் கூறுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.